ஹண்ட்ரட் ருபீஸா? எது லேப்டாப் கூடவா? லேப்டாப்லாம் நம்ம காலத்தில் இருந்திருக்கோமா சொல்லுங்கள்? நம்ம நைன்டிஸ் கிட்டு கவர்மெண்ட்டில் லேப்டாப் கொடுப்போம் தான் கொஞ்சம் இப்போ லேப்டாப்லாம் இருக்குது. தியா வந்து நேற்று மாதிரி இன்றைக்கும் லேப்டாப் ஏதாச்சும் ஒர்க் பண்ணணும்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஹோம்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜி தான்றதுனால ஒன் டூ ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனிமல்ஸ் நேம்ஸ்லாம் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ரீட் அண்ட் கம் போட்டிருந்தாங்க. ஹென்னு, டாக், கேட் அதெல்லாம். ஸோ அதுதான் அவங்க படிச்சுட்டாங்க, என்கிட்ட ஒப் ஒப்பிச்சிட்டாங்க, என்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ அவங்களோட ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ யாரும் நீங்கள் கவலைப்பட வேணாம், போயிட்டு ஹோம்ஒர்க் பண்ணு அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்ல தேவையில்லை, என்கிட்டயும் சொல்ல தேவையில்லை. அதனால் குழந்தை ஹோம்ஒர்க் முடிச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெறும் ரீடிங் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, அதை முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக அவங்க ஏதாச்சும் கற்றுக்கணும்னு நேற்று நான் சொல்லி ஸ்டார்ட் பண்ணது இன்னைக்கு அவளே ஆன் பண்ணிட்டா லேப்டாப். யாருன்னா நம்புவீங்களா? அவளே எடுத்தா, அவளே ஆன் பண்ணிட்டா. பட் ஆன் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிச்சுன்னு இருக்கா. இங்கே பாருங்க, இருடா ஒரு நிமிஷம். ம் பார்த்தீங்களா என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிங்கன்னு எதோ எதையோ டைப் பண்ணிட்டு இருக்கா. பட் இது ஒரு விதமான தியாக்கு புதுசாக கற்றுன்னு இருக்காங்க.
அம்மா
அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு நேற்று ஆக்சுவலாக. இருமா இருமா டைப்பிங் பண்ணுறதுல இரு. இதெல்லாம் இந்த ரெட் இந்த ரெட் கலர் இந்த ரெட் கலர் கிட்ட ஏரோ மார்க் போயிட்டு அதை டேப் பண்ணினா க்ளோஸ் ஆகிடும்.
அம்மா பெயிண்ட்
ஸோ இன்னைக்கு மார்கழி மாதம்ன்றதுனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றதுனால விளக்கு ஏற்றி முடித்தேன் காலையில். ஸோ அதனால் சாரி. ஆ அந்த ரெட் கலரில் போயிட்டு டேப் பண்ணுங்க. ம் டேப். எவ்வளோ தீவிரமாக என் பொண்ணு வேலை செய்கிறா, ஐ மீன் கற்றுக்கிறா, லேர்ன் பண்ணிக்கிறா.
அம்மா மேலே போக மாட்டுது, கீழே வந்துருக்கு.
நீ ஏன்டா மேலே போகிற? ஒரு நிமிஷம் இரு இரு இரு, நீ ரொம்ப அழுத்துற, லைட்டாக டச் பண்ணு. அந்த மாதிரி லைட்டாக ஒன்று க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறேன், இன்னொன்று க்ளோஸ் பண்ணணும். ஓகே, இப்போ என்ன டைப் பண்ண போகிறீங்களா? ம் வேர்ட் பேட் பெயிண்ட் வேணுமா?
ஆனா பெயிண்ட்
வேர்ட் பேட் வேணுமா?
போட்பா.
வேர்ட் பேட் வேணுமா? ஆ வேர்ட் பேட் வச்சாச்சு. தியா குட்டிக்கு இப்போது இதில் சூப்பராக ஒன்று செலக்ட் பண்ணி தரப்போகிறேன். கேம்பிரியாவில் வைக்கலாம். எனக்கு அந்த ஹேண்ட் ரைட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும் அம்மா கூட. என்டர் கொடுத்துட்டு இருங்க வரேன்.
எனக்கு கூட அது பிடிக்கும்.
எங்கடா அது? ஒன் ஃபோர்
எனக்கு கூட அது.
என்டர். இப்போ நீங்கள் இதில் டைப் பண்ணலாம். டைப் பண்ணுங்க.
ஐ டைப் பண்ணுறாங்க. ஏபிசிடி டைப் பண்ணோம். Back A B C D. ஆக்சுவலாக என் பாப்பாவுக்கு நேற்று தான் நான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, மாமா பண்ணலாம். அதுவும் முக்கியமாக வந்து லைவ்ல எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறீங்களா தியா குட்டி பண்ணுறத காமிச்சதுக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks எல்லாருமே வந்து நீங்கள் தியாவை ரொம்ப என்கரேஜ் பண்ணீங்க. ஸோ அதனால மேடம்க்கு மேடம்க்கு ரொம்ப பிடிச்சிருச்சு நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ல நேற்று என்கரேஜ் பண்ணது.
லேப்டாப்.
ஸோ அதனால இன்றைக்கும் லைவ் பண்ணணும், லேப்டாப் வச்சுட்டு நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுறாங்க. அதுவும் இன்ட்ரெஸ்டடாக டைப் வேறு பண்ணுறாங்க. ஒன் போடுறாங்க. One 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 one. முதல்ல கடிக்காதீங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க கேளுங்க நீங்களே. நான் வந்து லேப்டாப்ல ஒர்க் பண்றேன் சொல்லு. நீ சொன்னாதான் அவங்க உனக்கு என்கரேஜ் மோட்டிவேஷன் அனுப்புவாங்க.
நான் லேப்டாப் பண்ணிட்டேன்.
லேப்டாப் என்ன பண்ணின்னு இருக்கீங்க? வேர்ட் பேட்ல டைப் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா குட்டி. இன்னும் Z Z Z Z A B C D தானே போட சொன்ன, ஜெட் போட்டு இருக்கேன்.
அது நம்பர் போட்டிருக்கேன், நம்பர்.
நம்பர் இல்லை பேர் நம்பர்.
அது
ஹாய் சொல்றாங்க பாரு. ஹாய் சொல்லுங்க.
அது விலங்கோட்டாங்க.
சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
அம்மா, விலங்கு நம்பர் அது போட்டுருக்கேன் ஃபுல்லா.
சரி, ஹாய் குட் ஈவினிங் சொல்றாங்க பாரு. குட் ஈவினிங் சொல்லு. சரி, இல்லை நான் லைவ் கட் பண்ணிடுறேன், இரு. ஹாய் குட் ஈவினிங் சொல்லு.
ஹாய் குருவி, இங்க பார்த்தீங்களா? இல்ல, நீங்க பண்ணது கிடையாதா? நான் தான் இது பண்ணது கிடையாமே.
எப்படி சொல்றா பாத்தீங்களா? நீங்களாம் இதை பண்ணியிருக்க மாட்டீங்க தானே, நான் பண்றேன் அப்படின்றா பாத்தீங்களா? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க பாரு. எப்படி இருக்கீங்க நீங்க?
நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
பாத்தீங்களா? நைன்டிஸ் கிட் எல்லாரையுமே வந்து எப்படி கலாய்க்கிறா பாருங்க. இந்த வயசுல நம்ம லேப்டாப்லாம் யூஸ் பண்ணது இல்லை, நீங்களாம் இப்படி பண்ணிருக்கீங்களா, நான் பண்றேன் பாத்தீங்களா அப்படின்றா. கொழுப்பு கொழுப்பு ரொம்ப கொழுப்பு ஏறிட்டு இருக்கு மேடம்க்கு.
அம்மா, இங்க வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா.
அழிச்சிட்டு இருக்கியா? பேக் ஸ்பேஸ் பண்ணிட்டு இருக்க. அது கரெக்டாக ஆரமா இருக்காங்க. செலக்ட் பண்ணிட்டு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காஃபி குடிச்சிட்டிங்களா எல்லாரும் கேளு. டே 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 டே
ஐ.
முதல்ல ஏரோ மார்க் எடுத்துட்டு நீ ஃபர்ஸ்ட்ல வச்சுட்டு இருக்க. எங்க அந்த ஏரோ மார்க்? ஆ, இங்கே செலக்ட் பண்ணிட்டு இப்போ பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அழியும். நீ ஃபஸ்ட்டில் செலக்ட் பண்ணிட்டு இருக்க, அதனால அங்கே அழிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, தியா கலெக்ஷன் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டே வீக்கெண்ட் வீக்கெண்ட் நம்ம வந்து ஒரு ஆஃபர்ஸ் போட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டலான்னு இருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. எவ்ரி சண்டே வந்து இதுக்கப்புறமா வந்து ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ அதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இவளோட லைவ் எல்லாமே அவளோட சேனல் ஒன்று இருக்குது, தியா லிட்டில் வேர்ல்டுன்னு. ஸோ அந்த சேனலில் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறவங்க வாட்ச் பண்ணுங்கள்.
அம்மா இங்க பாரு. போயிட்டு.
இப்போ இதில் தியா கலெக்ஷனில் போட்டு இதுக்கப்புறம் வந்து தியா லிட்டில் வேர்ல்டில் வருவேன். ஓகேங்களா? தியாவோட லைவ்லாம் காட்ட முடியும். ஏன்னா இதில் வந்துட்டு நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இதுக்கப்புறமா வந்து தியா லிட்டில் வேர்ல்டில் தான் வருவேன். ஏன்னா அந்த ஜுவல்லரிக்காகன்ட்டு ஓப்பன் பண்ணது. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி என்னோடது தியாது எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அதுலேயே ஜுவல்தும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா ஆச்சு அவங்கவுங்க சேனல் அவங்கவுங்க யூஸ் பண்ணுன்றதுக்காக தியாவை யூஸ் பண்ணுவோம்.
அம்மா இங்க பாரு, ஆயிடுச்சுங்க.
ஸோ தியா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தியா லிட்டில் வேர்ல்டு அழிச்சிட்டாலாம்.
அம்மா ஆயிடுச்சுங்க. ஓ.
வேர்ட் பேடில் டைப் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஏ அமுத்துங்க, ஏ ஏ போடுங்க.
ஆ.
தாயை தேர்ந்தெடுத்து கொண்டு தேர்ந்து உரிமை உன்னிடத்தில் இல்லை, நிறத்தை தேர்ந்தெடுக்கும் நிறத்தை உரிமை உன்னிடத்தில் இல்லை. அந்த இந்த சாங் படையப்பா, இன்னொரு குழந்தை வேணுமா?
இங்க பாருங்க.
நம் கையில் உள்ள. என்ன பண்றீங்க?
இங்க பாரு. இது பாரு.
ஒழுங்கா உட்காருங்க, சப்பங்கால் போடுங்க.
செய்தா செய்தா.
தெரியுது தெரியுதுங்க, நீங்க பண்றது தெரியுதுங்க. தெரியுதா இல்லையாங்க உங்களுக்கு? யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. தியா பண்றது உங்களுக்கு தெரியுதா? வேர்ட் பேட்ல ஜட்டு மட்டுமே டைப் பண்ணி ஜட்டு மட்டுமே பேக் ஸ்பேஸ் பண்ணி டெலீட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவளுக்கு தெரிஞ்சது நேற்றெல்லாம் A B C D one two three எல்லாம் டைப் பண்ணாங்க குழந்த. இன்னைக்கு ஜட்டு. அப்புறம் ஒரு கேம் வேறு லேப்டாப்பில் விளையாடினாங்க. அப்புறம் பெயிண்டிங் பண்ணாங்க. ஸோ ஒரு நாள்லேயே இவ்வளவும் கற்றுக்கிட்டா ஓரளவுக்கு. இப்போது அவளே டைப் பண்ணுறோம். என்னடா நீ வந்து ஸ்லாஷ் ஆன் பண்ணிட்டு இருக்க, ஸ்லாஷ் வந்து டைப் பண்ணியிருப்ப. ஏபிசிடி டைப் பண்ணால் ஸ்லாஷ் போடணும். Hi sister, hi.
எல்லாருக்குமே hi, good evening. Laddu Laddu ஏ லட்டு பொண்ணு, யார் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படி சத்தமா சொல்லு.
நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க பாரு உன்னை. என்ன பண்றீங்க நீங்க?
நானு லேப்டாப்ல இது பண்ணி
ம் ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்க அதான் சொல்லுங்க. லேப்டாப்ல டைப் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு. வேர்ட் பேட்ல வேர்ட் பேட்ல டைப் பண்றேன்.
டைப் பண்ணி. அம்மா மம்மி இங்க பாரு.
அது இப்படி வந்துச்சுன்னா இந்த இடத்துல எங்க ஏரோ மார்க்கே தெரியல எனக்கே கண்ணு. ஆ பிரைட்னஸ் கம்மி பண்ணேன். இரு, இன்னொரு வாட்டி பார்க்கலாம், செக் பண்ணிக்கலாம்.
காலே காலே வாட்டர் நஞ்சிலோ ஆரோ நீலா லைஃப ஒம்பசாரோ மாலை போட்ட ஒம்பசார்.
ஓ, கோல்டன் ஸ்பேரோ பாடுறியா நீ?
அது பாட்டு.
தயவு செய்து சொல்லிட்டு பாடு. கோல்டன் ஸ்பேரோ எப்படி கெடுக்கிற பத்தி இந்த பாட்டை. இர்ரி,
போய்
இது பிரைட்னஸ் ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு ஒழுங்கா உக்காருடா.
நீ ஆன் பண்ணினா அப்படியே இது
போயிட்டோம்.
எனக்கு வரல. சரி, நான் பண்ணிருக்கேன்.
பிச்சு கொண்டு வந்தியா உன்னைய? எங்கடா அது?
நான்
அம்மா
Baba
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா? இரு கொஞ்ச நேரம்னு. கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
painting
brightness கம்மி பண்றேன். ஓ, நேற்று கம்மி பண்ணது அப்படியே தான் இருக்கு.
painting way
Okay done. Paint வேணுமா?
paint அடி
என்ன பெயிண்ட் பண்ண போறீங்க இன்னைக்கு?
ஏ பெயிண்ட் அது orange paint, orange paint, orange paint. O
orange colour வச்சாச்சு. அதில் உனக்கு ஸ்கெட்ச் வேணுமா இல்லை ஷேப்ஸ் ஏதாச்சும் போட போறியா?
சிக்ஸ் நானே போட போறேன்.
ம் சரி போடு.
அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? கண்ட்ரோல் செட் கொடு. இது பாரு, இது இப்படி, இது இப்படி, இது பாரு, இங்க பாரு, இங்க வா, இது இப்படி.
அம்மா இது ஆய் ஆய்
அதை அழி அதை அழிக்கிறதுக்கு தான் என்ன பண்றேன்னு பாரு. கை இங்க வை, கண்ட்ரோல் வை. அப்படி இல்லை, அந்த விரல் கொடு. கண்ட்ரோல் அழுத்து, அதை அழுத்திக்கினே இரு. கண்ட்ரோல் அழுத்திக்கினே அப்படி இந்த விரல் எத்தணும். அப்படி ஜட் போயிடுச்சு. பாத்தியா எப்படி? இந்த மாதிரி ஷார்ட் கட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, கற்றுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சது ஏதோ ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லி தரலாம்ல, அதான்.
ஃபயர்.
ஹாய் எல்லாருக்குமே ஹாய், குட் ஈவினிங். சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஹாய்.
ம் இங்க பாருவாங்க.
இப்போ போடுங்க, நீங்கள் போடுங்க, அப்படியே ஷேப் போடுங்க, அதில் தெரியும் பாருங்க. இதை இப்படி வச்சுட்டு வந்து.
போதும்.
எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அம்மா பெயிண்ட் அடி.
ரிஸ்வானா யாருன்னு தெரியல, ரிஷின்னு வருது.
அம்மா பெயிண்ட் அடிக்கணும்.
பெயிண்ட் அடிக்கணுமா? ஃபில் கலர் பண்ணணுமா?
அது பென்சில் வேணும், பென்சில்.
தேவைக்கு போலே உனக்காக நற்பணி மன்றம் சார்பில் மாதம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அம்மா பென்சில். அம்மா பென்சில் லைட்டா.
பென்சில் வேணுமா இல்லை ஃபில் கலர் பண்ண போறீங்களா?
பிங்க் கலர்ல பென்சில்.
நல்லா இருக்கேன். பென்சிலா ஃபில் கலரா? ஃபில் கலரா பென்சிலா?
பென்சில்.
திவ்யா எங்க இருக்கீங்க? கார்த்திக் எங்க?
பென்சில் ஆரஞ்சு கலர்ல பென்சில். ஆரஞ்சு பென்சில் வேணும்.
தியா, என் பொண்ணு பேர் தியா, ஓகேங்களா?
அங்க பாருங்களா? இங்க பாருங்க. கைதா கை.
லேப்டாப் தெரியுதா தெரியலையா? கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க.
உனக்கு மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. நீ ம் கை எடுத்து மாலை வணக்கம் சொல்லணும்.
மாலை வணக்கம்.
ரெண்டு கை மாலை வணக்கம், ரெண்டு கையில வணக்கம் எப்படி சொல்லுவாங்க?
மாலை வணக்கம்.
கை வச்சு.
இப்படி
டாய்.
இத சொல்லுவாங்க.
உங்க ஊர்ல இப்படிதான் சொல்லுவாங்களா? ம் எந்த ஊருமா உங்களுது?
அது
என் ஊர் பேர் என்ன?
வராஜாபேட்.
வாலாஜாபேட். என் ஊர் என்ன தெரியுமா?
நாங்க வெளில போய் பண்ணிருக்கோம். தெரியல, தெரியுதா?
தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? தியா கிட்ட எதனா கேள்வி கேட்கணும் கேளுங்க.
மழை பெஞ்சிருக்கு.
மழை பெய்தான்,
வீட்டுலயே மழை பெய்யுது.
வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுதா?
கொஞ்சம் கொஞ்சமா வந்து தலை மூடு.
தலை மூடிக்கணுமா? மூடிக்கிட்டேன் மூடிக்கிட்டேன். ஓகே, நீங்களும் உங்க வீட்டுக்குள்ள மழை பெஞ்சா தலையை மூடிக்கோங்க சீக்கிரமா. ம் மூடிக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் ஒரே ஃபன் பண்ணி இருக்கா என் பொண்ணு. மழை பெய்யுது, தலையில கை வச்சுக்கோங்க எல்லாரும், தலையை மூடிக்கோங்க, வீட்டுக்குள்ளே மழை பெய்யுது.
இங்க பாரு.
நனையுது.
இது
ஆ போடா
வரால.
போடா டேய்.
சம்பளக்கு சம்பளக்கு சோள. அம்மா இல்ல Orange pencil, orange eraser, orange colour paint வேணும். அது மட்டும் தான் வேணும் எனக்கு.
என்னது மட்டும்
அது மட்டும்.
இவ லேப்டாப் இது பண்ணுறதும் போதும், நம்ம கிட்ட ஒரே சத்தாய கத்தும் போதும். உன்னை ஒரு ரை
Pencil, orange colour eraser, colour pencil, orange colour eraser, அப்புறமா paint orange colour,
தியா, உங்களுக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும்?
orange colour, yellow colour, blue colour, white colour.
ஏதாச்சும் ஒரு கலர் சொல்லுங்க.
ஆஹா, அஞ்சு கலர் தான் சொல்லுவேன்.
அஞ்சு கலர் பிடிக்குமா? Orange colour, yellow colour, blue colour, அப்புறம் ஒயிட் கலர், அப்புறம் திருப்பி ஆரஞ்சா?
ஒயிட் கலர், orange colour,
எத்தனை வாட்டி ஆரஞ்சுனே சொல்லுவேன்?
green colour, blue colour. அந்த கலர் தான் ஃபுல்லாக. வேற வேற எந்த colours? Pink colour, black colour,
உனக்காக ஒரு கவிதைலாம் அனுப்பிச்சிருக்காங்கம்மா. நான் அந்த கடவுளிடம் சொன்னேன், உன்னை நான் நினைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு நட்சத்திரம் படைக்க சொன்னேன்.
கவி. ஆ
இப்போது வெளியே போய் பாரு, அது சொல்லும் அப்படின்றாங்க.
ஆ
வெளியில மழை பெய்யுது, நட்சத்திரமே இருக்காது இப்போ. வெளியில நம்ம ஊர்ல எல்லாம் மழை பெய்யுது. ஸோ ஸ்டார்ஸ் எல்லாம் மழை பெய்யுமா? ஸ்டார் இருக்குமா? இருக்குமா? அப்ப நீ மக்கு பொண்ணு, மக்கு பொண்ணு. சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும். பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய். ஹாட்.
ஒரு ஹார்ட் அமிச்சாங்களா? ஆமா, என் பொண்ணு என்னைய எப்படிலாம் பண்றா பார்த்தீங்களா? ரொம்ப பாசமானவ, ரொம்ப பாசமா என் மேலதான் அவ உயிரே நான் தான் தெரியுமா, அது சொன்னா புரியுமா? சரி, பாய் சொல்லிடு எல்லாருக்கும். தியா வந்து கேட்டாங்க, அதனால ஒரு டென் மினிட்ஸ் லைவ் போட்டேன். இதுக்கப்புறமா தியா லிட்டில் வேர்ல்ட் அப்படின்ற சேனல்ல தான் தியாவோட லைவ் வரும். ஸோ தியா கிட்ட யாரெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து தியா லிட்டில்.
ஆட்டமா.
ரெண்டு இட்லி.
ஓகே.
சாரிக்கா, நல்லா இருக்கான்னு கேட்கலாம்னு தான் கேட்டேன்.
அம்மா பாடோ தக்கோமே
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அந்த கவிதை. உண்மையுமே அது பாப்பாக்கு தானே அனுப்பியிருக்கீங்க, அதனால நல்லா இருக்கு. நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட கூட சொல்லுங்க, இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. ரெண்டு இட்லி ஒரு வட்டை. ம், கண்டிப்பா கடையில கிடைக்குங்க. சரி இருங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஹா, வேணாம்.
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
ஆஹா, நான் பண்ணுவோம்.
சரி, பாய் சொல்லிடுங்க.
ஆஹா, பண்ணுவோம்.
டேய், ஏதோ ஒரு டென் மினிட்ஸ் லைவ் பண்ணோம். தியா லிட்டில் வேர்ல்ட்ல நம்ம லைவ் போடலாமா? இதுல வேணாம், தியா கலெக்ஷன் ஜுவல்லரிஸ்ல. ஸோ இதுல வந்து நம்ம அடிக்கடி இன்னொரு லைவ் போடுவோம்.
நான் இதுல பண்ணிங்க.
எல்லாரும் தியா லிட்டில் வேர்ல்டு அந்த சேனலுக்கு வந்து தியாவுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி அதுலயும் சப்போர்ட் கொடுங்க தியா. ஓகேங்களா? பாய் பாய்.
ஏபிசிடி, ஏபிசிடி சேஞ்ச் அடிச்சிட்டோம்.